Hi friends, இன்றைக்கி நான் ஒரு அதிரடி ரசம் தான் பண்ண போகிறேன். சீக்கிரமாக பண்ணுறதா இருக்கணும், ஈஸியாக இருக்கணும், கூடவே ஆரோக்கியமானதாகவும் இருக்கணும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்காக நல்லா பழுத்த ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேன். அதை நாலாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லியும் எடுத்து ரெண்டையும் சேர்த்து போட்டு இடிக்கிற கல் வச்சு நல்லா இடிச்சிடலாம். அதை நசுக்கிடலாம். அதை நசுக்கிற டைமில் அந்த தக்காளியில் இருக்கிற மேலே இருக்கிற தோல் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அந்த தோலை எடுத்து நாம் தூக்கி போட்டுடலாம், அது தேவையில்லை. அப்புறமா ஒரு எலுமிச்சை பழ சைஸில் புளி எடுத்து ஒரு தண்ணியில் ஊற போட்டுடலாம். அது ஒரு சைடில் ஊறட்டும். இந்த புளி கரைசலை நம்ம அப்புறமா எடுக்க போகிறோம். இனி என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு எடுக்கிறோம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுக்கிறோம். அப்புறமா ஒரு பெரிய வெள்ளைப்பூடு எடுத்து அது தோலோடு அதையும் போட்டு நல்லா க்ரஷ் பண்ணிக்கிறோம். ரொம்ப அரைஞ்சிடக்கூடாது, க்ரஷ் தான் நம்ம பண்ணி எடுக்கிறோம். இந்த மாதிரி இருக்கணும். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு க்ரஷ் பண்ணலாம், இன்னும் நல்லா மணமாக இருக்கும். இப்போ அந்த புளிச்ச புளி கரைசலை நம்ம இந்த கலவை கூட சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிறோம்ல மசாலா, அந்த மசாலாவை லைட்டாக எண்ணெயில் வதக்கி எடுத்துடலாம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கடாய் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்றோம். நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு போடுறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ரெண்டு காஞ்ச மிளகா போடுறோம். இது நம்ம தாளிக்கிறதுக்கு போடுற மாதிரி தான். அதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருக்கிறோம்ல அந்த மசாலா, நல்ல மிளகு, ஜீரகம், வெள்ளைப்பூடு எல்லாம் சேர்த்து போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி அதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படி வதக்கி எடுத்துடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துடலாம். மஞ்சள் பொடியும் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு இன்னும் அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப வதங்க வேண்டாம். அப்புறமா நாம் முதல்ல க்ரஷ் பண்ணி வச்சுக்கிற அந்த கலவை கூட இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். அப்புறமா எயிட் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி, அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொதிக்க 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 அந்த தண்ணி இதில் விட்டாச்சு. அவ்வளவுதான், நம்ம ரசம் ரெடி. தேவையான அளவு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் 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 முடிஞ்சிச்சு. அவ்வளவுதான், நம்ம ரசம் ரெடி. ஈஸியாக சுவையான ஒரு ஆரோக்கியமான ரசம். ஏன் ஆரோக்கியமாக இருக்குது? இதில் நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துருக்குறோம், பச்சையாக தக்காளி சேர்த்துருக்குறோம். இதெல்லாமே வந்து நம்ம பச்சையாகவே நம்ம சா எடுக்க போகிறோம். அதனால் இது வந்து ரசம் அருமையான ஆரோக்கியமான ரசமே தான். ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. பாய்.